இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் வெளியான கண்ட நாள் முதல் படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் காலடி எடுத்து வைத்தவர் ரெஜினா கசான்ட்ரா. அழகிய அசுரா, கேடி பில்லா கில்லாடி ரங்கா, மாநகரம், சக்ரா, கசட தபர, காஞ்சூரிங் கண்ணப்பன், விடாமுயற்சி உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். ரெஜினா கசான்ட்ரா சினிமாவில் தனது இருபது ஆண்டுகளை கடந்துள்ளார். இதையொட்டி ரசிகர்கள் அவருக்கு சமூக வலைதளங்களில் வாழ்த்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். இதுகுறித்து ரெஜினா கசான்ட்ரா கூறும்போது, ரசிகர்களின் அன்பில் இத்தனை ஆண்டுகள் நனைந்தது மகிழ்ச்சி. இந்த பயணம் நீண்ட தூரமானது. இன்னும் இந்த பயணத்தில் முழுமையாக எனது கடின உழைப்பைத் தருவேன். தொடர்ந்து ரசிகர்களின் கவனத்தை ஈர்ப்பேன் என்றார். டோட் தற்போது மூக்குத்தி அம்மன் மைனஸ் இரண்டு, செக்ஷன் நூற்று எட்டு ஆகிய திரைப்படங்களில் நடித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.